ஹாய் காய்ஸ், சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியே வர போகிற படம் தான் amaran அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது கமலஹாசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோடைய டைரக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ராஜ்குமார். இவர் இப்போ எடுத்திருக்கக்கூடிய ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சை கிரியேட்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விஸ்வரூபம் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு பிரச்சனை கிரியேட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதியாக காட்டுற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியே இருக்கக்கூடிய amaran படத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யார் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சியில் தமிழக மக்கள் ஜனநாயகம் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீமுக்கும் ஹிந்துக்கும் இந்த ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலவரத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் கமல், சிவகார்த்திகேயன், அந்த டைரக்டர் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் குண்டார் சட்டத்தில் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரசரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி முஸ்லீம் அண்ட் ஹிந்து பேஸ் பண்ணி நிறையா படம் வந்தது தான் இருக்குது. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஓடிட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் மறுபடியும் கமலஹாசன் தயாரிப்பில் விஸ்வரூபம்க்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ amaran படம் சிவகார்த்திகேயன் வச்சு வரும்போது இந்த படமும் அது பேஸ் பண்ணி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை கைது பண்ண சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் அப்படின்ற விஷயத்தை கூட இங்கே நம்ம மென்ஷன் பண்ணலாம். பட் இருந்தாலும் படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஒரு ரியல் ஸ்டோரி, ஒரு சோல்ஜரோடைய கதையை பேஸ் பண்ணி தான் இந்த கதை மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அப்டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் இவங்க எதுவும் மாற்றியோ இல்லை ஜனநாயகத்துக்கு எதிராகவோ எந்த ஒரு கதையும் அமையாது அப்படின்ற விஷயத்த ராஜ்குமாரும் சொல்லியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் இந்த படத்தை வந்து பேன் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்து மேலே கேஸ் போடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு பக்கம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது ஆஸ் யூஷுவலாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தான் இந்து பேஸ் பண்ணி நிறைய படம் வந்திருந்தாலும் அந்த படத்துக்கு எல்லாமே அவங்களுடைய எதிர்ப்புகள் அப்படின்ற விஷயம் நிறைய வகையில் வெளியே வந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் amaran படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. amaran படத்துக்காக சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கே தெரியும் நிறையா போஸ்டர்ஸ் வீடியோஸ்லாம் விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் படத்துக்காக புது லுக்காகவும் பண்ணி வச்சுட்டு தன் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்டாக வச்சிருக்காரு. அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி சோல்ஜர் எப்படி இருப்பாங்களோ ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணணுன்றதுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தயாரிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் தான் amaran அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் release பண்ணியிருப்பாங்க. அதாவது சிவகார்த்திகேயனோட பர்த்டே முன்னிட்டு அந்த வகையில் இந்த போஸ்டரும் இந்த கதைகளும் இன்னும் படம் release ஆகாத முன்னாடி இந்த மாதிரி சர்ச்சைகளை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது என்ன ஆக போகுது அப்படின்ற விஷயத்தையும் படம் வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி கதைகளை தயாரிச்சிருக்காங்கன்ற விஷயத்தை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் கண்டிப்பாக இந்த ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ஸ்டோரியை பேஸ் பண்ணது அப்படின்றாங்க. ஸோ படம் எப்படி வரப்போகுது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் இவங்க மறுபடியும் சந்திக்க போகிறாங்கன்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். பட் கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே எதிர்பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.